அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G அனைத்து கள்ளர் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் புரட்சி புயல் MK Devar G பேசுகிறேன். அடுத்த மாதம் ஜூன் இருபது நம்ம அனைத்து கள்ளர் கூட்டமைப்பு மாநாடு திண்டுக்கல்ல நடத்துகிறோம். அதனால் நம்ம கூட்டமைப்பில் இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள் சில பேர் வேலை செய்யாமல் இருக்கீங்க. பேசுங்க, விளம்பரத்தை போடுங்க, டிசைன் பண்ணி பண்ணுங்க. சுவர் விளம்பரம் பண்ண போகிறோம், எல்லா விளம்பரம் பண்ண போகிறோம். நோட்டீஸு பத்திரிக்கை அடித்தாச்சு, நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன் பத்திரிக்கை. நம்ம மாநாட்டுக்கு மாயண்டி குடும்பத்தார் தருண் கோபி வராரு டைரக்டரு, அப்புறம் பாண்டியன் ஸ்டோர் ஸ்டாலின் அவர்கள் வர்றார்கள், இன்னும் நிறைய டைரக்டர் வர்றார்கள், நடிகர் வர்றார்கள், அரசியல்வாதி வர்றார்கள், இன்னும் நிறைய பேர் நம்மளோட உயர்வான ஆட்கள் வர்றார்கள். அதனால் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து நம்ம எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்த வேண்டும். அனைத்து பொறுப்பாளர்களும் கவனிக்க வேண்டும். யார் வர்றாங்க வரல, பேசுகிறாங்க பேசல, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்ம வேலையை நம்ம செஞ்சால் போதும். தலைவர்கள், மாவட்ட தலைவர், ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சாலே போதும். செய்கிறவங்க செய்யட்டும், செய்யாதவங்க இருக்கட்டும், பேசுகிறவங்க பேசட்டும், பேச போகட்டும். நம்ம அவங்க பேசலாம் அவங்க செய்யலைன்னா இருக்க வேண்டாம். அப்போ தான் நம்முடைய அமைப்பு நல்லபடியாக போகணும். அதுக்கு தான் இவ்வளோ பாடுபடுறோம். நன்றி, வணக்கம்.